மனைவியை கொன்று அவரது உடம்பை துண்டாக்கி சதையையும் எலும்பையும் தூள் தூளாக்கி குக்கரில் வேக வைத்து மீன்களுக்கு உணவளித்த செய்தி. இப்படி ஒரு கொடூரமான செய்தி எங்கே வந்து நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, தெலுங்கானா மாவட்டத்தில் நடந்திருக்கு. குருமூர்த்தி மாதவி தம்பதியினர் கல்யாணம் முடிஞ்சு பதிமூணு வருஷம் கடந்த நிலையில் சங்கராதி பண்டிகைக்காக குழந்தைகளை வந்து தன்னோட தாயார் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ லீவு முடிஞ்சு குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்து கணவனை வந்து அவங்க அனுப்பியிருக்காப்புல. ஸோ கணவன் வந்து இல்லை, நான் குழந்தைகளை நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கான். எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திங்கக்கிழமை ஸ்கூலு இருக்குது, கண்டிப்பாக இப்போயே போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி இருவருக்கும் வாக்குவாதம் நடந்த நிலையில் வாக்குவாதம் முத்தி அவளை தள்ளி விட்டு கொன்னுட்டான். கொன்னதுக்கப்புறமா தெரிய வருது அவளுக்கு உயிர் இல்லாதது. இனிமே நம்ம வெளியே வந்து இந்த பாடியை கொண்டு போனாலோ யார்கிட்டயாட்டும் சொன்னாலோ நம்ம மாட்டிக்கிருவோம் அப்படின்னு நினச்ச குருமூர்த்தி மனைவியோட உடல் பாகங்களை துண்டு துண்டாக நறுக்கிட்டான். நறுக்கி அதை குக்கரில் வேக வச்சு கூழாக்கி அதை வந்து மீன்களுக்கு வந்து இரையாக்கியிருக்கான். கடைசியாக இரண்டு தினங்கள் கழித்து பார்த்தோம்னா அவன் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மா அப்பாட்ட போய், உங்கள் மகளுக்கு எனக்கு ஒரு சின்ன வாக்குவாதம், நான் அதில் வந்து அவளை ரொம்ப பேசிட்டேன், அவள் வந்து கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டா, எங்கே போனான்னு தெரில, அவளோட சகோதரி வீட்டுக்கு போகிறதா தான் என்கிட்ட சொல்லிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்கான். பதறிய தாய் வந்து நெடுவை தேடியிருக்கு. ஸோ எங்கேயுமே கிடைக்கல. இதோட என்ன இனிமே நம்ம தேடுறதுல வேலை இல்லைன்னு நினச்சிட்டு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. ஸோ குருமூர்த்தி நானும் வாரேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கான். ஸோ ரெண்டு பேருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துல போலீஸ் விசாரணையில் குருமூர்த்தி வீட்டுக்குள்ளே வந்த அந்த கிளிப் வந்து அந்த கேமராவில் வந்து சேவ் ஆகியிருந்திருக்கு. பட் வந்து மாதவி வந்து வெளியே வந்த அந்த கிளிப் வந்து இல்லை. குருமூர்த்தி மேலே சந்தேகப்பட்ட போலீஸ் வந்து அவனை கூப்பிட்டு விசாரிக்க, அசால்ட்டாக ஆமாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம், நான் தான் அவளை தள்ளி விட்டேன், தள்ளி விட்டதில் அவள் இறந்துட்டா, கடைசியாக இறந்தது நான் வெளியே சொல்ல பயந்துக்கிட்டு அவள் உடம்புகளை வெட்டி அதை குக்கரில் போட்டு அவிச்சு குளத்துல உள்ள மீன்களுக்கு இரையாக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இதை வந்து கேட்ட அந்த தாயோட மனநிலைமையும் போலீஸோட மனநிலைமையும் பார்க்குற நம்மளோட மனநிலைமையும் எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்குது? ஸோ என்னென்னமோ நடந்துக்கிட்டு இப்போ அவரோட இரண்டு குழந்தைகளை வந்து தற்சமயம் வந்து அனாதையாக இருக்குது.
நம்ம ஊரில் எப்படி வந்து பொங்கல் பண்டிகையோ அது போல் தெலுங்கானா சைடு வந்து அதையே சங்கராந்தி அப்படிங்கிற பேரில் கொண்டாடுவாங்க. ஸோ தாத்தா பாட்டி வீட்டுக்கு சந்தோஷமாக சங்கராந்தி கொண்டாடி போயிட்டு வந்த பிள்ளைகளுக்கு தன்னோட தாய் வந்து இல்லை, தந்தையே வந்து வெட்டி கொன்றிருக்காரு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப கொடூரமான விஷயந்தான். இதுக்கடையில் இந்த குருமூர்த்தி யாருன்னு பார்த்தோம்னா முன்னாள் இராணுவ வீரர். இப்போ வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் பாதுகாப்பு அலுவலகராக வந்து வேலை பார்க்குறாரு. தன் மனைவி குழந்தைகளை பாதுகாக்காத ஒருத்தர் வந்து அரசாங்க அலுவலகத்தில் பாதுகாப்பு அலுவலகராக வேலை பார்க்காரு அப்படிங்கிறதே ஒரு மோசமான விஷயந்தான். ஸோ நம்ம மாதவி வந்து இந்த மீன்களுக்கு வந்து இரையாக்கிய சம்பவம் வந்து வாழ்நாள் முழுக்க வந்து மறக்க முடியாது. தெலுங்கானா முழுவதும் வந்து இது ஒரு பரபரப்பான விஷயமாகவே வந்து பேசப்பட்டு அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கார்கள் மக்கள். ஸோ இது போல் நிறையா நியூஸ் நம்ம செய்தியில் வந்து அப்பப்போ வந்து அப்டேட் ஆகும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.